ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது டெஸ்ட் மேட்சுக்காக Virat Kohli எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூணு விஷயங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகி Australia அணி வந்து பேட் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜடேஜா வந்து எடுக்கலை. பதிமூணு பேர் அடங்கிய ஸ்குவாடில் வந்து ஜடேஜா பேர் இருந்துச்சு. ஆனால் ஆடக்கூடிய பதினோரு வீரர்கள் அடங்கிய ஸ்குவாடில் வந்து ஜடேஜா இல்லை, அவர் வந்து உட்கார வச்சிட்டாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அனுபவம் இல்லாத ஹனுமா விகாரியை வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து எடுத்திருக்காங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா நாலு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இஷாந்த் சர்மா, உமேஷ் யாதவ், ஷமி மற்றும் பும்ரா நாலு பேரை வந்து Virat Kohli வந்து களமிறக்கியிருக்காரு. இந்த அதிரடியான மூணு முடிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டி நடக்கக்கூடிய ஆடுகளம் பெர்த் ஸ்டேடியம், Australia வில் வந்து பெர்த் ஸ்டேடியத்தில் தான் இந்த போட்டி வந்து நடக்குது. இது வந்து பழைய பிச்சு மாதிரி கிடையாது. இந்த பிச்சை முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ட்ரு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பிச்சை உருவாக்குன உருக்குன உருவாக்குனவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பவுன்ஸ் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பவுன்ஸ் ஆகும். Australia வில் வந்து இருக்கக்கூடிய எல்லா ஆடுகளத்தை விட இதில் தான் அதிகமாக பவுன்ஸ் ஆகும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக Australia அப்படின்னாலே வேகப்பந்து வீச்சுக்கு தான் வந்து பிச்சை சாதகமாக வந்து உருவாக்குவாங்க. இந்த பிச்சை அதையும் தாண்டி இன்னும் வந்து எக்கு தப்பாக எகுறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டைம் போக போக தான் வெயிலின் தாக்கம் அதிகமாக அதிகமாக பிச்சில் வந்து வெடிப்புகள் விழும். அதன் பிறகு நாள் ஆக ஆக டைம் நேரம் ஆக ஆக தான் வந்து பால் வந்து அதிகமாக பவுன்ஸ் ஆகும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா நாலு வேகப்பந்து வீச்சாளர்களை வந்து Virat Kohli வந்து களமிறக்கியிருக்காரு. அதுலேயும் இன்னொரு விஷயம் வந்து நம்மளை வந்து கேள்விக்குறி கேள்விக்குறி வந்து ஏற்படுத்துது. அது என்ன அப்படின்னா ஹனுமா விகாரி. இந்த பிச்சே வந்து ரொம்ப டஃப்பான ஒரு பிச்சு, அனுபவம் வாய்ந்த வீரர்களே வந்து இதில் வந்து தடுமாறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அனுபவமே இல்லாத ஹனுமா விகாரியை வந்து ஆடுகளை ஆட்டத்தில் வந்து சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியான ஒன்றா இருக்குது. இருந்தாலும் இந்த பிச்சில் வந்து ஹனுமா விகாரி வந்து சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டிகளை வந்து அவர் வந்து கண்டிப்பாக சிறப்பாக விளையாடுவார் அப்படிங்கிறது வந்து சந்தேகமே கிடையாது. ஸோ இந்திய அணிக்கும் Australia அணிக்கும் வந்து ரொம்ப கடுமையான ஒரு போட்டி அப்படின்னே வந்து சொல்லலாம். யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.